ஓம் சாயி நமோ நம.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை முன்னேற வேண்டும். உன் வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்றால் மனதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். Change your mind to move forward in your life. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமான வாழ்க்கை சிக்கல்களும் தீர்வுகளும் இருக்கிறது. Every person has unique challenges and solutions. தவிர்க்க முடியாத சிக்கல்களை சுமூகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். Accept unavoidable challenges gracefully. உன்னுடைய செய்கைகள் நல்லவை என்று சொன்னாலும் கூட தவறான விளைவுகளை சில நேரங்களிலே ஏற்படுத்தக்கூடும். Even good actions might lead to unintended results. சந்தர்ப்பங்களை எப்பொழுதும் நீ தவறவே விடக்கூடாது. எல்லா நேரத்தையும் உன்னுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கொள். Never miss opportunities. Use every moment for your growth. உன்னுடைய மனதை சமநிலையில் வைத்துக்கொள். நல்லதும் கெட்டதுமான நிலைகளிலே சமமாக இரு. Keep your mind balanced in good and bad times. தவறுகளுக்கு மன்னிப்பு கொடு. அது உன் மனசாட்சியை தூய்மையாக்கும். Forgive mistakes to purify your conscience. Good day. I am always with you. I am coming with you. I am coming far with you. Allah Malik.
Sai நமோ நம. வழித்துணை சாயி நமோ நம. வந்தருள் புரிவாய் சாயி நம. வேலை.